om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காரணமில்லாமல் உன் அப்பன் murugan எதையும் சொல்லவும் மாட்டேன் செய்யவும் மாட்டேன் என்பதை நீ அறிவாய்தானே. இப்போது கூட உனக்கானதை மிக அற்புதமாக அழகாக உன் கைகளில் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் பல காரண காரியத்தோடும் தான் உன்னை தேடி உன் பெண்ணிடம் பேசுவதற்காக இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். நன்றாக யோசித்துப்பார். நீ விரும்பாத துன்பமே உன்னை தேடி வந்து உன்னை கஷ்டப்படுத்தும் போது நீ விரும்பிய இன்பம் மட்டும் உன்னை வந்து சேர்ந்து உன்னை சந்தோஷப்படுத்தாமலா விட்டுவிடப் போகிறது? இதோ நீ விரும்பி ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டு எதிர்பார்த்து ஏக்கத்தோடு காத்திருக்கும் அந்த விஷயத்தை தான் உன் கைகளில் சேர்ப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும் என நல்லதையே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இப்போது உனக்கான விடிவு காலம் வந்து விட்டது. என்றாவது ஒரு நாள் விடியும், என்றாவது எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் என காத்திருக்காமல் இன்றே முடியும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்ய தொடங்கு. உன்னுடைய வேதனைகள் எல்லாம் வெற்றிகளாய் மாறும்படி நான் செய்வேன். சோதனைகள் எல்லாமே உன்னை விட்டு விலகி எப்படி ஓடுகிறது என நீ பார்க்கத்தானே போகிறாய். விரும்பியதை அடைய வேண்டுமானால் எல்லா உயிர்களுமே கொஞ்சம் போராடி ஆகத்தான் வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டம் தானே உன் விருப்பத்தின் மதிப்பை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டும். நீ மற்றவர்களிடம் இது எனக்கு வேண்டியே ஆக வேண்டும் என கட்டாயமாய் கேட்கும் போது அவர்கள் உன்னை சோதனை செய்யத்தானே செய்வார்கள். நிஜமாகவே உனக்கு அதை அந்த அளவுக்கு பிடித்திருக்கிறதா, அல்லது கூடிய சீக்கிரமே வேண்டாம் அதை வெறுத்து தள்ளிவிடுவாயா, அல்லது சலித்து போய் விடுமா என மற்றவர்கள் யோசித்து காத்திருக்கும் போது நீ விடாமுயற்சியோடு போராடிக்கொண்டே அதை அடைய முயற்சி செய்தால் மற்றவர்களும் அதன் அருமையை புரிந்து கொள்வார்கள். உன்னுடைய விருப்பத்தின் மதிப்பும் கூட அங்கே ஏறும் என் செல்லமே. வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதற்காக தான் உன்னை நான் படைத்திருக்கிறேனே தவிர கஷ்டப்படுவதற்காக நான் படைக்கவில்லை. நீ என்னவோ உன் வாழ்க்கை முழுவதும் இப்படி கஷ்டப்பட்டு தான் வாழப்போவது போல எதற்காக இப்படி தவறாக யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? எக்காரணத்திலும் உழைப்பையும் முயற்சியையும் ஒருபோதும் நிறுத்தக்கூடாது என நான் சொல்லிக்கொண்டே தானே இருக்கிறேன். வாழ்வதில்தான் இன்பம், உழைப்பதில்தான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். உறவுகளோடு நீ இருக்கும்போது நான் தூரமாயிருந்து நீ நன்றாக இருக்கிறாயா, உன் வாழ்விலும் வீட்டிலும் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்ப்பேன். ஆனால் எப்போது நீ தன்னந்தனியாக விடப்படுகிறாயோ, யாரும் உனக்கு உதவி செய்யாமல் உன்னை விட்டு விலகி போகிறார்களோ, அப்போதே உனக்கானதை முடித்து கொடுப்பதற்காக வெகு வேகமாக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்து விடுவேன். நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அல்லவா? இதோ உனக்காக உன் விருப்பப்படியே உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நடத்தி முடிக்க நான் தயாராகிவிட்டேன். இந்த உலகில் இருக்கக்கூடிய மனிதர்களில் ஒரு சிலர் தன்னை நல்லவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை கெட்டவர்களாய் சித்தரித்து கொண்டும் அவர்களை பற்றி தவறாய் அவதூறு பரப்பிக் கொண்டும் இருப்பார்கள்.
ஆனால் அப்படி கெட்டது செய்யக்கூடியவர்களும் நல்லவர் போல் நடித்து கொண்டிருப்பவர்களும் நீண்ட நாள் இந்த உலகில் நல்லவர் வேடத்தில் நடிக்க முடியாது என் செல்வமே. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவர்களின் முகத்திரையை கிழித்து இவர்கள் இவ்வளவுதான், இவர்கள் இப்படிதான் என்பதை நான் இந்த உலகத்திற்கு காட்டியே தீருவேன். முயற்சி என்கிற ஒன்று இருப்பதால் தானே மனிதன் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். முயற்சி என்பது மட்டும் இல்லையானால் பிறந்த குழந்தை போல பிறந்தது முதலேயே படுத்துக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாய் முயற்சி செய்துதானே திரும்பி படுக்கவும் தவளவும் எழுந்து உட்காரவும் நடக்கவும் செய்தது. அப்படிதான் மனித வாழ்க்கையும். தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்திற்காக முயற்சி நீ செய்து கொண்டே இருந்தால் எப்படி குழந்தை எழுந்து நடந்து ஓட ஆரம்பிக்கிறதோ அதுபோலவே உன் வாழ்விலும் நீ வெற்றியையும் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் பெற்றுவிடுவாய் என் செல்வமே. எப்போது மற்றவர்கள் உன்னை ஏதாவது குறை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், இவர்கள் இப்படிதான் என அதை அப்படியே விட்டுவிடாமல் உன் பக்கமும் நியாயம் இருக்கிறது என்பதை உரக்கச் சொல்ல தயாராகு. ஏனெனில் என் பேச்சை கேட்டு இத்தனை நாள் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து விட்டாய். ஆனால் யாருமே திருந்துகிற பாடு இல்லைதானே. நீ ஏமாளி, நீ கஷ்டப்பட்டால் பட்டுவிட்டு போகட்டும், அவர்களுக்கு வேலை சரியாய் முடிந்து விடுகிறது, அது போதும் என உன்னை சற்றும் யோசிக்காமல் உனக்கும் மனம் இருக்கிறது, உனக்கும் ஆசைகள் இருக்கிறது, உனக்கும் உடல் அழைப்பு ஏற்படும், உடல் உழைப்பு சோர்ந்து போகும் என எந்த விஷயத்தையும் யோசிப்பதே கிடையாது. அவரவர்கள் தேவைகள் முடிந்தால் போதும் என அவரவர்கள் சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகில் என் அன்பு பிள்ளையான நீ மட்டும்தானே மற்றவர்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய். எப்போது பார்த்தாலும் நேரம் போகவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சில மனிதர்கள் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை என்பது வீணாய் போய்விட்டது. எந்த மனிதன் நேரம் பத்தவில்லை, நேரம் போதவில்லை என்று சொல்கிறானோ அவன்தான் உண்மையான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ தயாராகிறான் என்பது பொருள். என்றாவது ஒரு நாள் விடியும் என காத்திருக்காமல் இன்றே முடியும் என நீ முயற்சி செய். உன் வேதனைகளெல்லாம் வெற்றிகளாகவும் சோதனைகள் எல்லாம் சுருண்டு தகர்ந்து போகும்படியும் நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன் என் செல்வமே. வாழ்க்கை என்பதே ஒரு கணக்கு தானே. எந்த நேரத்தில் எது எப்படி நடக்க வேண்டும் என மற்றவர்கள் என்னதான் ஆசைப்பட்டாலும் கூட காலத்தை பயிர் செய்ய என காலத்திலேயே விளைவிப்பது போலதான் உன் வாழ்க்கையிலும் எதை எப்போது நடத்த வேண்டும் என காலம் பார்த்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். மனித வாழ்க்கையே ஒரு கணக்கு தானே. ஒரு மனிதன் சரியாக திட்டமிட்டு முயற்சிகள் மேற்கொண்டால் அவன் நினைத்தது நிச்சயமாக நடந்தே தீரும். அப்படி இல்லையெனில் தோல்வியை தானே தழுவ நேரிடும்.
காரணமின்றி காரியம் இல்லை. அதே போலதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணமாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது எந்த செயலும் தவறாய் போக விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. இதோ நீ என்னையே நம்பி நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் உனக்கான சந்தோஷத்தை உன்வசம் ஒப்படைப்பதற்காக நான் வந்துள்ளேன். இனிமேல் பார், எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போலவே, நீ ஆசைப்பட்டது போலவே, நீ விரும்பியது போலவே உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. எந்த மனம் நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கும் அந்த மனிதனின் வாழ்க்கைக்கும் நிச்சயமாக நான் நல்லதை நடத்தியே குடிப்பேன் என்பது போலதான் உன் வாழ்வில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாத மனம் இருந்தாலே போதும், இந்த உலகில் உன்னை விட சந்தோஷமானவர்கள் யாருமே இருக்க முடியாது என் செல்வமே. ஏன் எப்போது பார்த்தாலும் அது பெரிதா இது பெரிதா, அது சரி வருமா இது சரி வருமா என மனதிற்குள் எல்லா விஷயங்களையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய்? பொறுமையாக காத்திரு. பொறுமை என்பது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் பொறுமையை சுமப்பவர்கள் நிச்சயம் மாபெரும் வெற்றி எனும் மகுடத்தை சுமக்க தயாரானவர்களாக மாறிவிடுவார்கள். ஊரார் ஆயிரம் சொன்னாலும் உன் மனதிற்குள் நீ நல்லவன் என தெரிந்தாலே போதும் தானே. ஆயிரம் பேரின் வாயை மூட முயற்சிப்பதை காட்டிலும் அதை கேட்காமல் உன் காதுகளை மூடி வைத்துக்கொள். உற்றாரும் உறவினர்களும் உலகத்தாரும் வார்த்தைகளை ஏதாவது வாரி வீசிக்கொண்டுதான் இருப்பார்கள். எதையும் கண்டுகொள்ளாமல் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் அவசியமானதையும் பின்பற்றப்பார். நீ தனிமையில் இருக்கும்போது உன் மனதில் நல்ல எண்ணங்கள் வருகிறதா தீய எண்ணங்கள் வருகிறதா என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுகிறது. அதனால்தான் எப்போதும் தனிமையில் இருக்கும் போதும் கூட நீ சுத்தமான நேர்மையான மனதோடு இருக்க வேண்டும் என சொல்கிறேன். உடலை அழகுபடுத்திக் கொள்வதை விட மிக மிக முக்கியம் உன் மனதை நீ அழகுபடுத்திக் கொள்வதுதான். உன் மனதை அழகுபடுத்திக் கொள்வதானால் மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய விதத்தில் இருக்க வேண்டும் என சொல்கிறேன். om muruga.